Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, மாதுளை ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, அந்த மாதுளை பழ ஜூஸில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறதும் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்மில் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோவும் உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் மாதுளை ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. நம்மளோட ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ரத்த சோகை நோயை போக்க மிகவும் உதவுகிறது. ரத்த சோகை நோயை வந்து போக்குறதுக்கு இந்த மாதுளம்பழம் ஜூஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு மிகவும் நன்மை தருகிறது. சர்க்கரை நோய் இருக்கவங்க வந்து இந்த மாதுளம்பழ ஜூஸ் குடிக்கிறதுனால நிறைய நன்மை வந்து தருது. ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. ரத் நம்மளோட உடம்புல இருக்க ரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மாதுளம்பழ ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மற்ற பழங்களை விட மாதுளை ஜூஸில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளது. மற்ற பழங்களை விட இந்த மாதுளை ஜூஸில் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அதிக அளவில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக இதில் பால் பாலிபீனால்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா பாலிபீனால்கள் அப்படின்றது ஒரு வைட்டமின் வந்து இருக்குது. இது ஊட்டச்சத்து மிக அதிகமாக உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து வந்து ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. மாதுளை ஜூஸில் உள்ள ஊட்டச்சத்து நமது உடலில் உள்ள கொழுப்பை குறைக்கவும் வளர்சிதை மாற்றத்திற்கும் உதவுகிறது. இந்த மாதுளை ஜூஸில் பார்த்திங்கன்னா இருக்கிற ஊட்டச்சத்து நம்மளோட உடலோட கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சி வளர்சிதை மாற்றத்துக்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அலர்ஜி எதிர்ப்பிற்கு மிகவும் உதவுகிறது. அலர்ஜி எதிர்ப்புக்கு வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது இந்த மாதுளம்பழ ஜூஸு. வைரஸ் எதிர்ப்பிற்கு உதவுகிறது. வைரஸ் எதிர்ப்பு வைரஸ் நோய் தாக்காமல் நம்மளோட உடம்பை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கும் இந்த மாதுளம்பழ ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மாதுளை சாறு குடிப்பதால் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகள் கிடைக்கிறது. இந்த மாதுளை ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளோட ஆரோக்கியத்திற்கு பார்த்திங்கன்னா நிறைய விதமான நன்மைகள் வந்து கிடைக்கிது. மாதுளை ஜூஸ் குடிப்பதால் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இந்த மாதுளை பஜ பழ ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளோட இதய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஹார்மோன் குறைபாடுகள் நீக்கி கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. நம்மளோட ஹார்மோன் குறைபாடுகளை வந்து நீக்கி கர்ப்பப்பையை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதுளம்பழ ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மூளை ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவுகிறது. நம்ம மூளையை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் ஆக்டிவாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதுளம்பழ ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. புற்றுநோயை எதிர்த்து போராட உதவுகிறது. புற்றுநோய் வந்து நம்ம உடலை தாக்காமல் அதை வந்து எதிர்த்து போராடுறதுக்கு இந்த மாதுளம்பழ ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மாதுளை சாறு குடிப்பதால் மார்பக புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுக்க உதவுகிறது. இந்த மாதுளை ஜூஸ் குடிக்கிறதுனால மார்பக புற்றுநோய் செல்கள் உருவாகிறத வந்து தடுக்கிறதுக்கு, அதை ஆரம்பத்தில் தடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் தினமும் மாதுளை பழச்சாறு குடித்து வர குழந்தையின் மூளை வளர்ச்சி நன்றாக வளர உதவுகிறது. கர்ப்பிணி பெண்கள் பார்த்திங்கன்னா டெய்லியுமே மாதுளை பழ ஜூஸ் குடிக்கிறதுனால அவங்க வயிற்றுல இருக்க குழந்தையோட மூளை வளர்ச்சி பார்த்திங்கன்னா நல்லா வளர்றதுக்கு, ரொம்பவுமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த மாதுளை பழ ஜூஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மாதுளம்பழ ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதுலேருந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இந்த மாதுளம்பழ ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னையிலேருந்து இந்த மாதுளம்பழம் ஜூஸை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டு டெய்லி எடுத்துக்கணும்னு கூட கிடையாது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட எடுத்துக்கிட்டு வாரத்தில் மூணு நாள் மணிக்கு இந்த மாதுளம்பழ ஜூஸ் எடுத்து உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நான் வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you friends.